சகோதரர் ஆர். ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம். ஆகஸ்ட் 10, தூய ஆவியின் துணை. சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். யோவான் 16:13. ஆவிகளை பகுத்தறிவதில் இரண்டாவது ஏதுவாகிய பரிசுத்த ஆவியானவரின் துணை குறித்து இன்று தியானிப்போம். கர்த்தராகிய இயேசு பரிசுத்த ஆவியானவரை நமக்கு உதவியாளராகவும் வழிகாட்டியாகவும் அறிமுகப்படுத்தினார். சத்திய ஆவி என்ற வகையில் அவர் நம்மை எல்லா சத்தியத்திற்குள்ளும் நடத்துவார். யோவான் 16:13. பரிசுத்த ஆவியானவர் விசுவாசிகள் அனைவருக்குள்ளும் தங்கியிருக்கிறார். நாம் கேட்கும் உபதேசமோ நாம் காணும் வெளிப்பாடோ கடவுளிடமிருந்து வராததாயிருந்தால் நமக்குள்ளே ஒருவித வெறுப்புணர்வும் அமைதி குலைவும் ஏற்படும். இதைத்தான் அப்போஸ்தலன் யோவான் இவ்விதம் எழுதி வைத்தான். நீங்கள் அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருள்பொழிவு உங்களுள் நிலைத்திருக்கிறது, அதனால் உங்களுக்கு எவரும் கற்பிக்க வேண்டியதில்லை. 1 யோவான் 2:26-27. சபையின் போதக ஊழியத்தை குறித்து அல்ல, உங்களை வஞ்சிக்கிறவர்களை குறித்து என்று அவன் குறிப்பாய் எழுதியதை கவனியுங்கள். வஞ்சிக்கிற ஆவிகள் மற்றும் பிசாசின் உபதேசங்கள் குறித்து நம்மை தீர்க்க தரிசனமாய் முன்னெச்சரித்தவர் பரிசுத்த ஆவியானவரே. 1 தீமோத்தேயு 4:1. ஆனால் இன்று விவேகமுள்ள ஒரு விசுவாசி ஆவிக்குரிய கூட்டம் ஒன்றில் நடக்கும் வினோதமானதொரு காரியத்தை நிதானிக்க முற்பட்டால் உடனே அவன் ஆவியை துக்கப்படுத்துகிறான் என்று குற்றம் சாட்டப்படுகிறான். கேள்விக்குரிய வெளிப்பாடுகளை ஏற்றுக்கொள்ள தயங்குவதல்ல, அவைகளை அப்படியே அணைத்துக் கொள்வதுதான் பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தும். ஏனெனில் அவர் சத்திய ஆவியாச்சுதே. ஆவியானவரை அவிக்கும் மூன்று செயல்களை பவுல் 1 தெசலோனிக்கேயர் 5:19-22 வரிசைப்படுத்துகிறார். 1. தீர்க்க தரிசனங்கள் யாவும் அப்படியே கண்டனம் செய்தல். 2. எல்லா காரியங்களையும் நல்லதா போலியா என்று சோதித்து பார்க்க தவறுதல். 3. கேள்விக்குரிய காரியங்களை அணைத்துக் கொள்ளுதல். தெசலோனிக்கேயரின் சபை வாழ்வில் கிரேக்க அஞ்ஞான மார்க்கம் எங்கோ உட்புகுந்து விட்டதோ என்று அச்சம் பவுலுக்கு இருந்தது. 1 தெசலோனிக்கேயர் 3:5. அலசி பார்க்கும் சிந்தனையாளர்களை அமைதிப்படுத்த இன்றைய நூதன எழுப்புதல் ஊழியர் மேலே குறிப்பிட்டுள்ள முதல் செயலை மட்டும் சுட்டிக்காட்டுவர். ஆனால் மேன்மையான தேவ புறாவானவரை பெருமளவில் தூக்கி வைப்பது அடுத்த இரு செயல்களே. அசதியாய் அங்கீகரிக்கும் போக்கு முடிவில் ஆவியானவரை அவித்து போடும். மற்ற ஆவிகளெல்லாம் ஆரவாரிக்கும். எவ்வளவு பயங்கரம்! மற்ற ஆவிகளோடு நாம் சரசம் பண்ணுவதை பார்த்து கொண்டு ஆவியானவர் சும்மா இருக்க மாட்டார். அவர் சீறி எழுவார். கேள்விக்குரிய அனுபவங்கள் மீது முதற் பார்வையிலேயே நாட்டம் ஏற்பட்டுவிட்டால் பின்னர் திருத்தும் உபதேசங்களெல்லாம் செவிடன் காதில் ஊதிய சங்கு போலத்தான். எனவேதான் எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து உசிதமற்றதாய் தோன்றுகிற காரியங்களையும் கூட அகற்றிவிட வேண்டுமாம்.